அனைவரும் வாழ்வில் உயர்ந்தவற்றை அடையவே விரும்புகின்றனர். சௌகரியங்களை ஈட்ட எண்ணுகின்றனர். பெரும் புகழடைய விரும்புகின்றனர். எனினும் அது அனைவருக்கும் பிராப்தமாவது சாத்தியமா? ஆம், ஏனில்லை? ஆனால் அதில் தடையாக இருப்பது காலமாகும். நமது வாழ்க்கை நிலையானதன்று. அதனால் காலத்தை நல்முறையில் பயன்படுத்தினால் வாழ்க்கை எளிதாகலாம். சிந்தியுங்கள். எவருக்கு கனவு காண்பதில் விருப்பமோ அவருக்கு இரவுகள் நீள்வதில்லை. கனவுகள் நிறைவேற காத்திருப்பவரின் பகல் வேளைகளும் குறைகின்றன. பெருமையீட்டும் எண்ணமுள்ளோருக்கு பரோபகாரமும் ஒரு பொருட்டாவதில்லை. ஞானமடைய விரும்புவோர் தேடுதலால் சோர்வடைவதும் இல்லை. வாழ்க்கையில் இலக்கை எட்ட வேண்டுமெனில் காலத்தை பரிபாலிப்பதில் சாதுரியம் என்பது மிக அவசியம். நினைவில் கொள்ளுங்கள். radharadha.